ஸோ இந்த எபிசோடு வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. பொண்ணை கூப்பிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். ஸோ பார்ப்போம். எனக்கு வாய்ஸு நேற்று நைட்லாம் சரியாக தூக்கம் இல்லை. அதுவும் இல்லாமல் நிறைய தாட்ஸ் ஓடிட்டுருக்கு. இப்போது என் தங்கச்சியாக போகிறவ இப்போது நாளைக்கு வந்து கல்யாணம் முடிச்சு ஒரு பெரிய பொண்ணாக மாறி வரப்போகிறான். ஸோ அதனால் வந்து ஒரு மாதிரி மிக்ஸ்டு எமோஷன்ஸாக தான் இருக்குது காலையிலேருந்து எனக்கு. It's okay. So நம்ம பார்ப்போம். ஸோ எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. சொல்லுங்கள், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவங்க கோலத்தை நம்ம காட்டியே ஆகணும். ஸோ 1 மணி வரையும் கோலம் போட்டிருக்காங்க. கலரிங்லாம் எங்கே? So that was a beautiful kolam Shanthi, excellent as usual. நல்லா போட்டிருக்கீங்க, வெரி குட், வெல் டன். எல்லாம் காரெல்லாம் பார்க் பண்ணிட்டு because bus வந்துட்டுருக்கு. Hi Ashwath, good morning. Hi mummy, good morning.
Good morning.
எல்லாம் நல்லா தூங்குனீங்களா நேற்று நைட்டு?
ஓ தள்ளு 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 நட.
எல்லாமே எடுத்து வச்சிட்டிங்களா?
நல்லா எடுத்து வச்சிட்டேன்.
Okay, very good. சந்தனம் ஏன் வைக்கல நீங்கள்? பியூட்டிஃபுல்லா.
இன்னும் சாமி கும்பிடல.
Oh very good. Hi Surya, good morning. சரிங்க. ஸோ இங்கேருந்து சிவகாசிக்கு தேவையான அத்தனை திங்ஸும் வந்து கிளம்பியாச்சு. எல்லாத்தையும் பேக் பண்ணி வெளியே வச்சுருக்கோம். இவங்கெல்லாம் 3 மணிலேருந்து எந்திரிச்சு ரெடியாக உட்காந்துருக்காங்க. குட் மார்னிங் வெரிமா.
Good morning.
எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க?
3 மணிக்கு.
Very good. அதான் நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க?
3 மணிக்கு.
எல்லாம் ரெடியா?
சூப்பர் மழையாக ரெடியாகி உட்காந்துட்டோம்.
போகிறதா? வணக்கம், குட் மார்னிங். Good morning. எத்தனை மணிக்கு தூங்குனீங்க?
1 மணிக்கு.
எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க?
3 மணிக்கு.
Very good. So இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டிஸ்கஷன். என்ன வாழ்க்கை எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்கியா? அப்புறம்
அவ வாழ்க்கை அவளுக்கு வாழ தெரியாதடா. இவ அட்வைஸ் வேற தேவையா?
நீ இத வேற கேட்டுட்டே இருக்கியாடா?
என்னது என்னது
அவ வாழ்க்கை அவளுக்கு வாழ தெரியும். 10 பேர் அட்வைஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல.
என் தங்கச்சிக்கு எப்படி குடும்பம் நடத்தணும் நல்லாவே தெரியும்.
3 மணிக்கு எந்திரிச்சு நான் சொல்றேன்,
அதனால இல்ல
எது
உன்னை விட இரு, உன்னை விட அவளுக்கு நல்லா தெரியும்
இல்ல இரு.
என்னத்த?
அவளுக்கு குடும்பத்தை எப்படி பாத்துக்கணும்னு நல்லாவே தெரியும்.
குடும்பத்தை எப்படி பாத்துக்கணும்னு.
அதனால பெரியவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியும்.
ஒரு கேள்வி கேட்க வந்தது, கேள்வி கேட்க வந்தது
அதனால நீ வந்து கேட்கட கூட.
நாங்க ஏன்னா ஆல்ரெடி சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கோம், புரியுதா?
ஏய்
ஏ போட்டான் பாரு.
எப்படி போட்டனா அத்தா எப்பயுமே அழகா சிரிச்சிட்டு இருக்க ஒரு
ஏய் நாங்க போடா.
ம்.
மகாலட்சுமி வீட்டுக்கு.
ஐயோம்மா ஐயோம்மா,
அத்தா நீ தான் நிறைய இந்த மாதிரி சொல்ல சொன்ன. ஏய்
ஏன்டா
நெயில் பாலிஷ் பாத்தியா இல்லையா? டக்குன்னு பாரு நெயில் பாலிஷ்.
உண்மையா இல்லையா?
ஏய் நீ லலிதத்தை அதுல பாரு, ரெட் கலர்ல இங்க பாரு.
லலிதாத்த காலெல்லாம் பாரு, இங்க பாரு காலெல்லாம் பாரு.
பாரு
அத்தை நீ இருக்கிறதுல நீ தான் பியூட்டிஃபுல்லா இருக்க.
ஏய் இல்ல, ரெடி ஆகுறத விட என்னது
அத்தை முன்னாடி போய் சொல்லு.
இங்க பாரு, அதாவது நான் அத்தை தான் நல்லா இருக்குன்னு அவங்க அக்கா முன்னாடி போய் சொல்லணும், வயிற்றுச்சல் கிளப்பணுமா
வயிற்று போடுவோம்.
அப்படியே திட்டிட்டு போயிடுச்சு எல்லாத்தையும்.
என்னன்ட்டு?
அந்த தை கண்டதை எல்லாத்துக்கும் பிடிக்கும், என்னை கண்டா பிடிக்காது.
அதுதானே உண்மை.
ம்.
ம்.
ஆல் செட் தானே?
ஆ ஆ ஆ சரி.
சிவகாசி போறோம், கல்யாணம் பண்றோம், வரோம். ஓகே, ரொம்ப சந்தோஷமா?
ம் ம்.
கம்முனு இரு.
ஆமா, இல்ல என்ன சொன்ன?
இல்லை, திவ்யாவுக்கு பூ எடுத்துக்காங்க, மறந்துடாதானே. ஒருவேளை அவ நேற்று ஹேர் ஸ்டைல் மாற்றிருந்தாலே
முன்னாடி இருந்த பிரஷ்ல இருந்து இப்ப ஸ்ட்ரைட்னிங் பண்ணிருக்கா, அதனால அந்த
அதனால் வைக்க முடியுமா என்னன்னு சந்தேகத்தில் கேட்டேன். ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்று.
வலிக்கு விழுந்துரும் தானே.
சரி, நீ எடுத்து வை அவளுக்கு.
கீர்த்தனா என்ன பண்றீங்க? எதுக்கு? யாருக்கு? இங்கே வா இல்ல அங்கதானே கொடுக்க போற?
நல்லா குத்து முடியுமா பாரு.
பஸ்ல லெமன் ஜூஸ் அக்கா நல்லா இருக்கும்.
போலீஸா கேர்ள்ஸ் மாதிரியே பேசுறீங்க நீ. எங்க தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க காலத்துல சாமி கும்பிட்றப்ப.
நீ நான் நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டேன்.
இங்க வாங்களேன், நான் இது சொல், தள்ளு தள்ளு தள்ளு, நான் எக்ஸ்பிளைன்
என்னாச்சு என்னாச்சு?
லேடிஸ் பின்னாடியே வந்து என்ன பேசுறீங்க அப்படின்னு ஆயா மாதிரி வந்து காசிப் கேட்டுட்டு இருக்கோம்.
பண்றேன் அக்கா. ஏய் ஏய், இங்க வா, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
அத்தை சாமி கும்பிட்றாங்க எங்க வீட்டுல, நீங்க தலப்பா கட்டு, நீ முன்னாடி வராம எப்படி உட்காந்துருக்கேன். உங்களுக்கு தெரியாதா
நான் எனக்கு கட்டவே இல்லையே. யாரும் கட்டிட்டு இருந்தா நானும். இதெல்லாம் எப்படா வரும்?
என்னது? இப்ப அத்தை வந்து இப்போ சாமி கும்பிட்றதை விட வந்து இந்த வீடியோலாம் எப்போ ரிலீஸ்ன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
இதெல்லாம் எப்போ வரும்?
அதானே? அந்த ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் எடிட் பண்ணி போட்டுருவாங்க இப்ப.
ம், சீக்கிரமா போடு.
சரிங்களா? கண்டிப்பா.
ம், பார்க்குறேன்.
நான் துபாய் போய்
சரி சரி.
எது இந்த இதெல்லாமா?
ஆ, அந்த இதெல்லாம் சன் நியூஸ்
சன் நியூஸ் தொலைக்காட்சி.
அதுல வருமா?
தொலைக்காட்சி. அது வருமா? சும்மா சொல்றேன்
மோடி என்னடா இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் நம்புறாங்க. இதெல்லாம் எதுல வரும்னா சன் நியூஸ் தொலைக்காட்சினா அதுல வரும்.
அப்படின்னு சொன்னா நிஜமா வருமா?
அத்தை டெய்லி 8 மணிக்கு பாரு சன் நியூஸ், கண்டிப்பா இதெல்லாம் வரும்.
இது காலையில 8 மணி, சாயங்காலம் 8 மணி.
சாயந்தரம் 8 மணி.
அண்ணனுக்கு நாடகம் பார்க்கணுமே.
இவங்க எல்லாம் என்ன பண்றா?
ஸோ இந்த அங்கே தரேன் எல்லாரும் உடஞ்சிரும்னு சொல்றாங்க, நீ இங்கே தர போறியா? சரி ஓகே வாங்கிக்கோ. உங்க பாவா பக்கத்துல நிக்கிற மாதிரி நீயே நினைச்சுக்கோ. ஹே, கட்டி பிடிச்சி முத்தம் கொடு.
ஏன் நீ எங்களுக்கு
அதேதான்.
எல்லாரும் கிளிப்லாம் கடிச்சிருப்பான் என்னைய.
ஏய் அம்மா
கீர்த்தனாவா? ஓ,
அம்மா ஏய், எங்க அம்மாக்கு ஒரு கிஸ் கொடு.
யாரு?
கீர்த்தனா. அவ டக்குன்னு பயங்கர ஒரு மாதிரி தான் இருக்கா. அவ காலையில இருந்து முடிச்சா. ஆமா, நீ என்ன இவன் பாரு எட்டி பார்த்துட்டு போறான். வாடா வா. யார் வந்திருக்காங்க வீட்டுக்கு? கொஞ்சம்
சாயங்காலம் ஜமீன்தார் இறங்கிருவாரு.
கலக்கு இவன் வந்துட்டானா இவங்க அம்மா அப்பா கண்டிப்பா வந்திருப்பாங்க. ஹேண்ட்பேக்ல என்ன வச்சிருக்கீங்க?
மருந்து மாத்திரையெல்லாம் வச்சுக்கிறேன்.
ஸோ இந்த வயசான இது அம்மா உங்க ஹேண்ட்பேக்ல என்ன இருக்கு? மருந்து மாத்திரையா?
என்னோட ஹேண்ட்பேக்லயும் மருந்து மாத்திரை கேஷ் எல்லாம் இருக்குது.
கேஷ். ஸோ பஸ்ல போறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், எங்க அம்மா ஹேண்ட்பேக் அடிச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 தரும்.
அடிங்க.
ம் சரி.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் அந்த மாதிரி உட்காந்துருக்கோம் நீ பஸ் வருமான்ட்டு. அதானே என்னத்த ஆமா இல்லைன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுக்கா.
ஆமா சொல்லுக்கா. ஆமாங்க.
புதுசா எங்க வீட்டுல ஹன்சிகா மோத்தவனி ஒருத்தவங்க வந்திருக்காங்க.
ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா இதெல்லாம் பண்ணாதடா.
அக்கா ஐயோ கேமரா அப்படிதான்க்கா இருக்க, பியூட்டிஃபுல்லா இருக்குக்கா. கொடு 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 கொடு. உனி ஷூ. ஏய் கவின், ஷூ எங்கடா கவினே? உந்த
மேல கார் வச்சு பஞ்சில் வச்சாச்சு. கார்ல பிளாக் ஷூடா என்னோட பிளாக் ஷூ கார்ல
ஃபார்மல் ஜூஸ்டியா? ஷாரா?
ஒன்னா
பிளாக் ஷூ வச்சியா? Wait wait wait. அந்த பக்கம் பேக் எல்லாம் எடுத்து தள்ளி வச்சு.
கிளம்பிட்டோம்.
கூட்டம் இங்க இருக்காங்க, போய் அனுப்பிக்கலாம்.
என்ன போறலாம்? Very good. கைதி பஸ்ஸை பார்க்கும் போதே தெரியுதுடா.
Happy journey guys.
ஏய்
மூணு சுத்து காமி. Oh my God.
காருக்கு மூணு இது காமிச்சிட்டு
ஒரு சுத்து சுத்திட்டு வந்துரு காரை மெதுவா.
வந்து நாலு பையனுக்கு காமிச்சிட்டு
இன்னொன்னு போட்டுக்கோ. போதும் போதும், அவன் பதட்ட கலட்டாதீங்க. கீழே போட்டுருவாங்க. இங்க முன்னாடி போட்டுரு, கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுறா.
அதான் இது அவியணும்.
போடே ஒரு அடி.
பஸ்ஸோட டிஜே நீ தானே? உங்க ஃபோன் கனெக்ட் பண்ணிருக்கா?
கனெக்ட் ஆகிட்டே இருக்கு.
ஆல் செட்டா? ஆ வரேன் வரேன் வரேன்.
ஆல்ரெடி நான் செட் ஆயிட்டேன் போயிட்டா.
இவன் என்ன குளிக்கவே இல்லை. ஐயய்ய,
இதெல்லாம் பப்ளிக்ல காமிக்க கூடாதுங்க.
நான் காமிப்பேன்.
போனை கீழே போட்டா உன் போன் தான்.
ஸோ அடுத்த கேங் வந்திருக்காங்க. ஏய், நமக்கு பின்னாடி ஒன்று பிடிச்சி போயிடும்.
அதான் நான்
அங்க பின்னாடி.
குடத்தை வச்சிருக்கு.